செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் பாலையில் பனித்துளி, அத்தியாயம் இருபத்தி மூன்று. பயந்து போனாள் ரஞ்சனா. கதவை தட்டி அழைப்பு மணியை அழுத்தி என்று மாற்றி மாற்றி செய்து ஓய்ந்து போனாள் அவள். கதவு மட்டும் திறக்கப்படவே இல்லை. கணவனுக்கு என்ன ஆனதோ என்று உள்ளம் பதறியது. உள்ளே உறங்குவான் என்றும் அவளால் நினைக்க முடியவில்லை. கடந்த ஒரு வாரமாக இந்த நேரம் எழுந்து வந்து பிள்ளைகளை பார்க்க வந்து விடுவானே. அப்படியே கோவத்தினால் இன்று வராமல் இருந்தாலும் இவ்வளவு நேரம் அவள் எழுப்பிய சத்தத்திற்கு அவன் எழுந்து கொள்ளாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஒருவேளை நான் தான் கதவை தட்டுவேன் என்று தெரிந்து கோவத்தில் கதவை திறக்கவில்லையோ? அந்த எண்ணம் வந்ததும் விரைந்து தன் வீடு சென்று கைபேசியை எடுத்து கணவனுக்கு அழைக்க ஆரம்பித்தாள். அழைப்பு முழுவதும் சென்று ஓய்ந்த பின்பும் எடுக்கப்படவில்லை. தெரிந்தேதான் எடுக்கவில்லையோ என்று நினைத்தவளுக்கு கண்கள் கலங்கும் போல் இருந்தது. அவனின் கோபம் தன்னை இந்த அளவு பாதிப்பதை அதிர்வாய் உள்வாங்கினாள். கோபமாக இருந்தால் இருக்கட்டும், எனக்கென்ன என்று அவளால் இருக்கவும் முடியவில்லை. தன் பேச்சால் எந்த அளவு காயமடைந்திருந்தால் தன் அழைப்பை நிராகரிப்பான் என்ற தவிப்புதான் வந்தது. இப்போது கணவனின் காயத்தை ஆற்றுப்படுத்த வேண்டிய கடமை தனக்கு இருப்பதாக நினைத்தவள் தொடர்ந்து அவனுக்கு அழைப்பு விடுத்தாள். மூன்றாவது முறை அழைத்த போதுதான் அழைப்பு ஏற்கப்பட்டது. அழைப்பை ஏற்றுவிட்டு அவன் அமைதியாக இருக்க, ஹலோ ஹலோ சார், லைன்ல இருக்கீங்களா என கேட்டபோதும் மௌனமாக இருந்தான். ஹலோ, என்னங்க லைன்ல இருக்கீங்களா இல்லையா என்று அவள் குரல் உயர்த்தி தவிப்புடன் கேட்க, ம் என்று அவனின் மெல்லிய குரல் மட்டும் அவளின் காதை வந்தடைந்தது. அந்த சின்ன ஒலிக்கே அவள் அடைந்த ஆஸ்வாசம் அதிகம். கையால் நெஞ்சத்தை லேசாக நீவி விட்டுக் கொண்டாள். நான் உங்ககிட்ட பேசணும், ப்ளீஸ் ப்ளீஸ் கதவை திறங்க என்றாள் இறைஞ்சுதலாக. என்ன பேசணும்? அமைதியாக வந்தது அவனின் கேள்வி. நேத்து நான் பேசினது தப்புதான், அதுக்காக இப்படி தண்டனை தராதீங்க. ரொம்ப நேரமா கதவை தட்டிக்கிட்டு இருந்தேன், இப்பவாவது கதவை திறங்க என்றாள். ஒரு நொடி அந்த பக்கம் மௌனம் நிலவியது. பின், நான் வீட்ல இல்ல என்றான்.
வீட்டில் இல்லையா? எங்க இருக்கீங்க என்று கேட்டவளுக்கு அப்போதுதான் அவனின் குரலையும் தாண்டி கவனம் பதிந்தது. அதுவரை அவனிடம் பேச வேண்டும் என்ற முனைப்பில் இருந்தவளுக்கு அவனின் குரலை தாண்டி வேறு எந்த சத்தமும் கவனத்தில் பதியவில்லை. இப்போது அவனின் பின்னணியில் கடலின் இரைச்சல் சத்தம் போல் கேட்டது. பீச்சுக்கு போயிருக்கீங்களா? எப்போ வருவீங்க? நான் உங்களை நேர்ல பார்த்து பேசணும். பிள்ளைங்களும் உங்களை ரொம்ப தேடுறாங்க. என்னால சமாளிக்க முடியல. இப்பவும் எழுந்ததும் உங்களை தான் தேடுவாங்க என்றாள். பிள்ளைங்க தேடுறாங்கன்னு தான் இவ்வளவு காலையில போய் என் வீட்டு கதவை தட்டினீங்களா என்று அவன் ஆழ்ந்த குரலில் கேட்க, இல்லை இல்லை என்று வேகமாக மறுத்தவள், உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க தான் வந்தேன். நீங்க எப்போ வீட்டுக்கு வருவீங்க என்று கேட்டாள். நான் உடனே வர்ற தூரத்துல இல்ல, தூரமா இருக்கேன் என்றான். தூரமாவா என்று அதிர்ந்தவள், எங்க இருக்கீங்க என்று உள்ளே போன குரலில் கேட்டாள். புதுச்சேரி. அங்கியா என்றவளுக்கு பெரும் அதிர்வுதான். எப்போது அங்கே போயிருப்பான் என்ற கேள்வி பெரிதாக அவளிடம் தொக்கி நின்றது. எப்போ அங்க போனீங்க? ஏதாவது முக்கியமான வேலையா என்று வார்த்தையிலும் கேட்டுவிட்டாள். நேத்து நைட்டு என்று முன்னதற்கு பதில் சொன்னவன் அடுத்ததற்கு சொல்லாமல் தவிர்த்தான். அதுவே எதுவும் புரிந்தும் புரியாமல் அவளை குழப்பத்தில் ஆழ்த்தியது. எப்போ வருவீங்க என்று கேட்டாள். அதற்கு அமைதியே பதிலாக தந்தான். அதற்குள் அறைக்குள் பிள்ளைகளின் சத்தம் கேட்க கைபேசியுடன் அறைக்குள் சென்றாள். அம்மா, எங்க அப்பா காணோம் என்று கண்களை கசக்கிக் கொண்டே தூக்க கலக்கத்துடன் கேட்டபடி கட்டிலில் அமர்ந்திருந்தாள் ஹரிணி. கடந்த ஒரு வாரமாக காலையில் எழுந்ததும் கட்டிலில் அமர்ந்திருக்கும் பிரதாபன் இன்று இல்லாமல் இருக்க பிள்ளை கேட்டாள். குழந்தையின் குரல் அலைபேசி வழியாக பிரதாபன் காதிலும் விழவே செய்தது. அப்பா லைன்ல இருக்காரு, நீயே கேளு என்று கைபேசியில் ஸ்பீக்கரை அழுத்திவிட்டு மகளின் கையில் கொடுத்து விட்டாள் ரஞ்சனா. அப்பா என்று கைபேசியை வாங்கி கத்தி அழைத்தாள் ஹரிணி. அவர்கள் பேசுவதை கேட்டபடி எழுந்திருந்த மகனை தூக்கிக் கொண்டாள் ரஞ்சனா. பாப்ஸ் என்று அழைத்தவனின் குரலில் ஏக்கம் இருந்ததோ என்று ரஞ்சனாவிற்கு தோன்றியது. அப்பா, நீங்க ஏன் வீட்டுக்கு வரவே இல்லை? பாப்ஸ் உங்களை தேடினா, பரத்தும் என்றாள். இல்லடா என்று தம்பியிடமும் கேட்டுக்கொண்டாள். பா பா காணோம் என்று பரத்தும் சொல்ல, அப்பா ஃபோன்ல இருக்காருடா பரத், அவரை வீட்டுக்கு வர சொல்லு என்ற ஹரிணி, எப்பப்பா வீட்டுக்கு வருவீங்க என்று கேட்டாள். அந்த பக்கம் பிரதாபன் தொண்டையை செருமிக் கொள்ளும் சத்தம் முதலில் வர, அதன் பின்பு, வரேன் பாப்ஸ், இப்ப அப்பா ஊர்ல இருக்கேன், சீக்கிரமா வரேன் என்றான்.
ஊருக்கு போயிட்டீங்களா? என்கிட்ட சொல்லவே இல்லை, நானும் வருவேன், என்னையும் கூட்டிட்டு போங்க என்றாள் பிடிவாதமாக. அதற்கு பிரதாபன் பதில் சொல்லாமல் இருக்க, அப்பாவை சீக்கிரம் இங்க வர சொல்லு என்று மகளுக்கு சொல்லிக் கொடுத்தாள் ரஞ்சனா. இல்லை, நானும் அப்பா கிட்ட போகணும், அப்பா என்னையும் கூட்டிட்டு போங்க என்று அடம் பிடிக்க ஆரம்பித்தாள். இல்லடா பாப்ஸ், குட் கேர்ள்ல நீ சமத்தா இருக்கணும், அப்பா நாளைக்கு அங்க வந்துடுறேன் என்று சமாதானம் செய்தான் பிரதாபன். நாளைக்கா என அதிர்ந்தவள் என்னவோ ரஞ்சனாதான். கூடவே தங்களை தவிர்க்கவே வரவில்லை என்கிறானோ? புதுச்சேரிக்கு செல்வதாக நேற்று வரை சொல்லாதவன் திடீரென கிளம்பி சென்றிருக்கிறான் என்றால் தங்களை முக்கியமாக தன்னை தவிர்க்கவே என்றுதான் ரஞ்சனாவிற்கு தோன்றியது. இல்ல, நானும் வருவேன், நானும் தான் என்று ஹரிணி அழவே ஆரம்பித்திருந்தாள். அக்காவை பார்த்து பரத்தும் உதட்டை பிதுக்கினான். பா பாப்ஸ் என்று பிரதாபன் தடுமாற்றமாக சொல்ல, அப்பா எங்க தங்கியிருக்காருன்னு கேளு, நாம் அங்க போலாம் என்று சட்டென்று முடிவெடுத்து சொல்லிவிட்டாள் ரஞ்சனா. ஹை ஜாலி ஜாலி, போலாம் போலாம், அப்பா கிட்ட போலாம் என்று ஹரிணி கட்டிலில் ஏறி குதிக்கவே ஆரம்பித்து விட்டாள். ரஞ்சனா என்று பிரதாபன் மறுப்பாக அழைக்க, நீங்க இப்ப இருக்கிற இடத்தோட அட்ரஸ் அனுப்புங்களேன், நாங்க உடனே கிளம்பி வரோம் என்றாள் உறுதியாக. பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு தனியா எப்படி என்று ஆட்சேபனை தெரிவித்தான். ரொம்ப தூரம் அழைச்சிக்கிட்டு போய் பழக்கம் இல்லைதான், ஆனா தனியா அவங்கள அழைச்சிக்கிட்டு போய் எனக்கு பழக்கம்தான், நான் வந்துடுவேன் என்றாள். அதன் பிறகும் பிரதாபன் யோசிக்கவே செய்தான். ஆனாலும் ஹரிணியின் சந்தோஷமும் ரஞ்சனாவின் பிடிவாதமும் அவனை சம்மதிக்க வைத்தது. ரஞ்சனா பேருந்தில் வருவதாக சொல்ல, இல்ல வேண்டாம், ஆன்லைன்ல நான் காரை புக் பண்றேன், அதுல கிளம்பி வாங்க என்றவன் கவனம் என்பதையும் அழுத்தி சொல்லிவிட்டு அவளுக்கு முகவரியை அனுப்பி வைத்தான். அது ஒரு கடற்கரை அருகில் இருக்கும் ரிசார்ட் முகவரி. அதை பார்த்த ரஞ்சனாவிற்கு தான் எடுத்த முடிவு சரி என்றே தோன்றியது. தன்னிடம் கோவித்துக் கொண்டுதான் தனியாக அங்கே சென்றுவிட்டான் என்று புரிந்தது. அதன்பின் ரஞ்சனா தாமதிக்கவே இல்லை. பிள்ளைகளை கிளப்பி ஆளுக்கு இரண்டு மாற்றுடைகளை எடுத்துக்கொண்டு தயாராகிவிட்டாள். பிரதாபனும் அதற்குள் காருக்கு சொல்லியிருக்க, செல்லும் வழியில் பிள்ளைகளுக்கு உணவு வாங்கி கொடுத்து கொள்ளலாம் என்ற முடிவில் அவசரத்திற்கு பிஸ்கெட் பாக்கெட்டை மட்டும் எடுத்துக்கொண்டாள். கார் வந்ததும் பிள்ளைகளுடன் காரில் ஏறினாள். அதே நேரம் அவளுக்கு அழைத்த பிரதாபன் பத்திரமாக வர சொல்லி சாப்பாட்டு விவரம் கேட்டுவிட்டு வைத்தான். அவனிடம் சொன்னபடி செல்லும் வழியில் நிறுத்தி சாப்பிட்டு நடுவில் இரண்டு முறை நிறுத்தி என்று கணவன் கொடுத்திருந்த முகவரிக்கு சென்று சேர மத்தியமாகிவிட்டிருந்தது. சொல் என்று வெயில் அடித்தாலும் கடற்கரையின் குளிர் காற்றும் முகத்தில் மோத வெயிலின் தாக்கம் அதிகமாக தெரியவில்லை. ரஞ்சனாவிற்கு அழைத்து அடிக்கடி எங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பிரதாபன் கேட்டுக்கொண்டே இருந்ததால் அவர்களின் வருகைக்காக வாயிலிலேயே காத்திருந்தான். காரை விட்டு இறங்கியதும் அப்பா என்று ஓடிச் சென்று பிரதாபனை தொற்றிக் கொண்டாள் ஹரிணி. பஹாப்ஸ் என்று அவளை தூக்கிக் கொண்டவன் பரத்தையும் கையில் வைத்துக்கொண்டு பையையும் எடுத்துக்கொண்டிருந்த ரஞ்சனாவின் அருகில் வந்தவன், நீங்க இறங்குங்க ரஞ்சனா, நான் எடுத்துக்கிறேன் என்று பையை வாங்கிக் கொண்டான். அவள் இறங்கியதும் காருக்கு பணத்தை கொடுத்துவிட்டு அனுப்பிவிட்டு வாங்க உள்ள போலாம் என்று அழைத்தான். பா பா நானும் நானும் தூக்கு என்று தன்னையும் தூக்க சொல்லி கையை நீட்டினான் பரத். நீங்களும் வரீங்களா கண்ணா, வாங்க என்று அவனையும் இன்னொரு கையில் தூக்க முயல, கை வலிக்க போது அவளை இறக்கி விட்டுட்டு வேணா இவனை தூக்குங்களேன் என்று ரஞ்சனா மறுக்க, அவள் இயல்பாக பேசவும் பிரதாபன் பார்வை அவள் மீது நொடிப்பொழுது நிலைத்து மீண்டது. பரவாயில்ல என்றவன் பரத்தையும் இன்னொரு கையில் தூக்கிக் கொண்டான். இரண்டு பிள்ளைகளையும் தூக்கிக் கொண்டு அவன் முன்னே செல்ல பையை எடுத்துக்கொண்டு பின்னால் சென்றாள் ரஞ்சனா. பிள்ளைகள் இருவரும் மாறி மாறி அவனின் தாடையை திருப்பி அவனிடம் பேசிக்கொண்டே வர கனிவில் குழைந்த குரலில் பதில் சொல்லிக்கொண்டே வந்தான் அவன். நேத்து ஏன் வீட்டுக்கு வரலப்பா என்று ஹரிணி கேட்க, நேத்து ஈவினிங்கே இங்க கிளம்பி வந்துட்டேன்டா பாப்ஸு என்று மறுமொழி கூறினான். அதை கேட்டுக்கொண்டே பின்னால் வந்த ரஞ்சனா திகைத்தாள். கூடவே அவனிடம் என்னவெல்லாம் பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று வார்த்தைகளை கோர்த்து கொண்டாள். அவன் தங்கியிருக்கும் அறை வந்ததும் தன் சட்டை பையை ஹரிணியிடம் காட்டி, சாவியை எடுத்து அம்மா கிட்ட குடுறா என்றான். ஹரிணியும் எடுத்து அம்மாவிடம் கொடுக்க கதவை திறந்தாள் ரஞ்சனா. உள்ளே சென்றதும், அப்பா இதுக்கு போனோம் என்று சுண்டு விரலை காட்டினாள் ஹரிணி. சிரித்துக்கொண்டே அவளை குளியலறை வாசலில் இறக்கிவிட்டான். ஹரிணி குடுகுடுவென்று உள்ளே ஓட, ட்ரெஸ்ஸை நனைச்சிடாம போயிட்டு வாடா ஹரிமா என்று குரல் கொடுத்த ரஞ்சனா, அவனையும் கீழே இறக்கி விடுங்க, அவனுக்கு டைப்பரை கழட்டி விடணும் என்றாள். எதுக்கு டைப்பரெல்லாம் என்று கேட்டுக்கொண்டே பிரதாபன் பரத்தை கட்டிலின் மேல் இறக்கிவிட, கார்ல வரும்போதே மடியில ரெண்டு தடவை ஈரம் பண்ணிட்டான், அதான் வழியிலேயே காரை நிறுத்தி டைப்பரை வாங்கி மாட்டி விட்டேன் என்று சொல்லிக்கொண்டே மகனின் டவுசரை அவிழ்த்து டைப்பரை கழற்றி அங்கிருந்த குப்பை கூடையில் போட்டாள். ரஞ்சனாவின் சேலை ஈரமாக இருப்பதைக் கண்டு, ஈரமா இருக்கே, மாத்து ட்ரெஸ்ஸு வேற இருக்கா என்று கேட்டான். இவன் இப்படி பண்ணுவான்னு தெரியும், அதான் எடுத்துக்கிட்டே வந்துட்டேன் என்றவள் மாற்றுடையை எடுத்துக்கொண்டு குளியலறை பக்கம் போனாள். ஹரிணி வெளியே வந்ததும் ரஞ்சனா உடையை மாற்ற சென்றாள். தங்களிடம் எந்த பிணக்கும் இல்லாதது போல இருவரும் இயல்பாக பேசிக்கொள்ள முயன்றனர். ஆனாலும் பிரதாபனுக்குள் ஒருவித உறுத்தல் இருந்து கொண்டே இருந்தது. பிள்ளைகள் அறைக்குள்ளேயே சுற்றி சுற்றி வந்து விளையாட இருவரையும் அழைத்துச் சென்று ஜன்னல் அருகில் நிற்க வைத்து வெளியே காட்டினான் பிரதாபன்.
ஹை பீச்சு, ஐயோ பீச்சு! ஜன்னல் கம்பியை பிடித்து உற்சாகத்தில் குதித்தாள் ஹரிணி. அந்த ஜன்னல் வழியே நடந்து செல்லும் தூரத்தில் இருந்த கடல் பரந்து விரிந்து தெரிந்தது. ரஞ்சனா வேறு புடவைக்கு மாறி வர, அம்மா பீச்மா ரொம்ப பக்கத்துல இருக்கு, பீச்சுக்கு போலாமா ப்ளீஸ், அப்பா பீச் கூட்டிட்டு போங்க என்றாள் ஹரிணி. இப்போ ரொம்ப வெயிலா இருக்கு பாப்ஸ், கொஞ்சம் வெயில் குறைஞ்சதும் போய் குளிக்கலாம் என்றான். ம் இப்போ இப்போ போகணும் என்று ஹரிணி பிடிவாதம் பிடிக்க, ஹரிமா பிடிவாதம் பிடிக்கக்கூடாது, ஈவினிங் போலான்னு சொன்னா கேட்கணும், பிடிவாதம் பிடிச்சா அம்மா திரும்ப வீட்டுக்கே கூட்டிக்கிட்டு போயிடுவேன் என்று ரஞ்சனா அதட்ட முகத்தை சுருக்கி உதட்டை பிதுக்கினாள் ஹரிணி. பாப்ஸுக்கு பசிக்கலையா? மத்தியானம் சாப்பிட்ற நேரமாச்சே, நாம முதல்ல போய் சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு குட்டி தூக்கம் போட்டா ஈவினிங் வந்துடும், அப்புறம் நைட்டு வரைக்கும் ஜாலியாக பீச்சில் விளையாடிட்டு வரலாம் என்று ஹரிணியின் கவனத்தை திருப்பி அனைவரையும் சாப்பிட அழைத்துச் சென்றான் பிரதாபன். நான்கு பேர் அமரும் நாற்காலியில் பிரதாபனும் ஹரிணியும் ஒரு பக்கம் அமர்ந்து கொள்ள, அவனின் எதிரே ரஞ்சனா அமர்ந்து அருகில் மகனை அமர வைத்தாள். பரத் அந்த இருக்கையில் அமராமல் எழுந்து நின்று சுற்றி என்ன நடக்கிறது என்று வேடிக்கை பார்த்தான். அவனை புன்சிரிப்புடன் பார்த்துவிட்டு, என்ன சாப்பிட்றீங்க ரஞ்சனா என்று கேட்டான். எனக்கு மீல்ஸ் போதும் என்றாள். பரத்துக்கு? எனக்கு வாங்குறதே அவனுக்கும் நான் ஊட்டி விட்டுருவேன். ஓகே. பாப்ஸ் உனக்கு? எனக்கு அது அங்கே பாரு அது வேணும் என்று பக்கத்து டேபிளில் சாப்பிட்டு கொண்டிருப்பவர்களை சுட்டி காட்டினாள். பிரதாபன் திரும்பி பார்க்க அந்த டேபிளில் உள்ளவர்கள் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி உண்டு கொண்டிருந்தனர். ஃப்ரைட் ரைஸ் வேணுமா பாப்ஸுக்கு? வாங்கலாம் என்றான். அது எதுக்கு என்று வேகமாக சொல்ல வந்த ரஞ்சனா கப்பென்று வாயை மூடிக்கொண்டாள். அவள் வழக்கம் போல தான் வாங்கி தருவதை மறுக்கத்தான் போகிறாள் என்று நினைத்து பிரதாபனின் முகம் இறுகியது. அவளுக்கு பிடிச்சதை சொல்லிட்டு அப்படியே உங்களுக்கும் சொல்லுங்க என்று உடனே சமாதானமாக சொன்னாள் ரஞ்சனா. அதில் முழுதாக சமாதானமாகவில்லை என்றாலும் தலையை மட்டும் அசைத்தவன் ரஞ்சனாவிற்கும் அவனுக்கும் சாப்பாடு சொல்லிவிட்டு ஹரிணிக்கு அவள் கேட்ட ஃப்ரைட் ரைஸை சொன்னாள். சாப்பாடு உடனே கொண்டு வந்து கொடுத்துவிட, எனக்கு என்றாள் ஹரிணி. கொண்டு வருவாங்க பாப்ஸ், வெயிட் பண்ணு, அது வரைக்கும் அப்பளம் சாப்பிட்றியா என்று தன்னுடையதை எடுத்து நீட்டினான். ஹரிணியும் வாங்கி உண்ண ஆரம்பித்தாள். அவர்களையே பார்த்து கொண்டிருந்த ரஞ்சனா எதையோ சொல்ல வந்து மீண்டும் வாயை மூடிக்கொண்டாள். கவனித்துவிட்ட பிரதாபன், என்ன ரஞ்சனா என கேட்க, இல்ல ஒன்னும் இல்ல என்று தயக்கத்துடன் சொல்லிவிட்டு தன் தட்டில் இருந்த காய், கூட்டு, தயிர் என்று இருந்த கிண்ணங்களை எல்லாம் டேபிளில் எடுத்து வைக்க ஆரம்பித்தாள்.
இல்லை, எதையோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க என்றான். அதன் பிறகும் சொல்லாமல் இருக்க முடியாமல், அது ஃப்ரைட் ரைஸ் எப்படியும் அவ ஒருத்தியே சாப்பிட மாட்டா, இதில் அப்பளம் வேற சாப்பிட்டா சுத்தமாக ரைஸை சாப்பிட மாட்டா, வேஸ்ட் ஆயிடும், அதான் அவளுக்கு மட்டும் தனியாக வேண்டான்னு சொல்ல வந்தேன் என்றாள். ஓ, இத முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே ரஞ்சனா என்றான். ரஞ்சனாவின் பார்வை அழுத்தமாக அவன் மீது விழுந்தது. அந்த பார்வையின் அர்த்தம் புரிந்தவன் போல் கையை லேசாக உயர்த்தியவன், காரணம் சரியா இருந்தா நான் ஏத்துப்பேன் ரஞ்சனா என்றான் ஆழ்ந்த குரலில். நேற்று நீ சொன்ன காரணம் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று அவன் சொல்வதாகத்தான் ரஞ்சனாவிற்கு பட்டது. இதற்கு என்ன சொல்வது என்று அறியாதவள் குனிந்து சாதத்தில் சிறிது குழம்பை ஊற்றி பிசைந்து மகனுக்கு ஊட்டிவிட ஆரம்பித்தாள். பிரதாபனும் அதற்கு மேல் பேச்சை வளர்க்கவில்லை. அப்பளம் கொஞ்சம் மட்டும் சாப்பிடு பாப்ஸ், உன்னோட ரைஸ் வந்ததும் சாப்பிடலாம் என்று சொல்லிவிட்டு அவளை அதிகம் அப்பளத்தை சாப்பிட விடாமல் பார்த்து கொண்டான். சற்று நேரத்தில் ஃப்ரைட் ரைஸ் வர பெரிய கிண்ணத்தில் இருந்த ரைஸை தட்டில் சிறிது மட்டும் பரிமாறி தக்காளி சாஸை ஓரத்தில் வைத்து விட்டதும் ஹரிணி சாப்பிட ஆரம்பித்தாள். அதுவரை சாப்பிடாமல் காத்திருந்த பிரதாபனும் சாப்பிட ஆரம்பித்தான். எதிரே அமர்ந்திருந்த பரத் சாப்பிட மாட்டேன் என்று அடம்பிடித்து தலையை திருப்பி மறுத்து கொண்டிருந்தான். அதோடு கீழே இறங்கி போக வேண்டும் என்று நாற்காலியை விட்டு இறங்க முயற்சி செய்ய அவனை இழுத்து அமர வைக்க போராடி கொண்டிருந்தாள் ரஞ்சனா. அவனை தூக்கி என் பக்கம் கொடுங்க ரஞ்சனா, நான் அவனை மடியில வச்சுக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க என்றான். இல்லல்ல, அவன் உங்களை சாப்பிடவே விடமாட்டான், நீங்க சாப்பிடுங்க என்று ரஞ்சனா மறுக்க, பரவாயில்ல கொடுங்க என்று கட்டாயமாக வாங்கி தன் மடியில் வைத்துக் கொள்ள முயல பரத்தோ இறங்கி ஓட வேண்டும் என்றான். டே பையா, கொஞ்ச நேரம் அமைதியா உட்காரேன் என்ற அவனின் அதட்டலை எல்லாம் பரத் காதிலேயே வாங்கிக் கொள்ளவில்லை. இதுக்குதான் நானே வச்சுக்கிறேன்னு சொன்னேன், நீங்க தான் கேட்கல என்ற ரஞ்சனா எழுந்து மகனை வாங்க முயல மறுப்பாக தலையை அசைத்த பிரதாபன், நீங்க சாப்பிட்டு முடிச்சிட்டு வந்து வாங்கிக்கோங்க, அதுக்கு பிறகு நான் சாப்பிட்டுக்கிறேன் என்றான். ரஞ்சனாவின் மறுப்பை எல்லாம் பிரதாபன் காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. அவனின் பிடிவாதத்திற்கு ரஞ்சனாதான் விட்டுக் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. வேகமாக சாப்பிட்டு முடித்து வந்து பரத்தை அவள் வாங்கி கொண்ட பிறகுதான் பிரதாபன் சாப்பிட ஆரம்பித்தான். இந்த பக்கம் ஹரிணி வேறு சிந்தி சிதறி சாப்பிட அவளுக்கும் இடையில் ஊட்டி விட்டான். கொஞ்சம் சாப்பிட்டதுமே ஹரிணி போதும் என்று சொல்லிவிட முக்கால்வாசி அப்படியே இருந்த சாதத்தை பார்த்த ரஞ்சனா மகளை முறைக்க பிரதாபன் தான் சமாளித்தான். மிச்சத்தை பார்சல் போட்டு வாங்கிட்டு போயிடலாம், நாலு மணி போல கொடுத்தா சாப்பிடுவா என்றாள் ரஞ்சனா. எதுக்கு, அப்ப வேற வாங்கிக்கலாமே என்று பிரதாபன் மறுக்க, இப்ப சரியா சாப்பிடலன்னு அப்பவும் ஃப்ரைட் ரைஸ் தான் வேணும்னு அடம் பிடிப்பா. அவ பிடிவாதத்தை பத்தி தெரியாம சொல்றீங்க என்று ரஞ்சனா சொல்ல, அப்படியா பாப்ஸ் என்று மகளிடம் கேட்டான். கையால் வாயை பொத்திக்கொண்டு ஹரிணி மேலும் கீழும் தலையை அசைக்க, வாலு என்று செல்லமாக கொஞ்சியவன் ரஞ்சனா சொன்னபடியே மீதி சாதத்தை பார்சலாக கட்டிக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினர். அறைக்கு சென்ற சிறிது நேரத்திலேயே பரத் தூக்கத்திற்கு சினுங்க அவனுடன் மகளையும் படுக்க வைத்தாள் ரஞ்சனா. பரத்தோ அவளையும் தன் அருகில் படுக்க சொல்லி இழுக்க அதே அறையில் இருந்த பிரதாபனை பார்த்து தயங்கினாள் ரஞ்சனா. அவளின் தயக்கத்தை கண்ட பிரதாபன் ஜன்னல் பக்கமாக நாற்காலியை எடுத்து போட்டு அமர்ந்து கொண்டான். அதன் பிறகே கட்டிலில் பிள்ளைகளுடன் படுத்தாள் ரஞ்சனா. அவர்களை உறங்க வைத்துக்கொண்டே ரஞ்சனாவும் தன்னையும் அறியாமல் அப்படியே உறங்கிவிட யாரின் சத்தமும் இல்லாமல் இருக்கவும் அவர்களின் புறம் திரும்பி பார்த்தான் பிரதாபன். மூவரும் உறங்குவதை உதட்டில் துளிர்த்த புன்னகையுடன் பார்த்தான். ரஞ்சனா ஒரு கழித்து படுத்திருக்க அவள் மேல் காலை போட்டு இன்னொரு பக்கம் படுத்திருந்த அக்காவின் புறம் முகத்தை திருப்பி கையை சப்பிக்கொண்டே உறங்கி போயிருந்தான் பரத். ஹரிணியோ தம்பியின் புறம் திரும்பி படுத்து அவனையும் தாண்டி தன் கையை கொண்டு சென்று அன்னையின் சேலையை பிடித்துக்கொண்டு உறங்கி போயிருந்தாள். ரஞ்சனாவோ இரண்டு பிள்ளைகள் மீது அழுத்தி விடாமல் கையை போட்டு அணைத்தாற்போல படுத்திருந்தாள். மூவரும் ஒரு கூட்டுக்குள் இருப்பது போல இருக்க தான் மட்டும் தனியாக இருப்பதாக உணர்ந்தான். தானும் அந்த கூட்டுக்குள் சென்று அடைந்து கொள்ள வேண்டும் போல இருந்தது பிரதாபனுக்கு. பிள்ளைகளோடு சேர்ந்து ரஞ்சனா தன்னையும் அவள் அணைப்பிற்குள் வைத்து கொண்டால் எப்படி இருக்கும் என்று தோன்ற அந்த கணம் அவன் மனதில் பெரும் ஏக்கத்தை உண்டாக்கியது. ஆனாலும் அது நடக்குமா என்ற சந்தேகமும் தோன்றியது. நேற்று ரஞ்சனா பேசியதற்கு மாறாக இப்பொழுது தன்னை தேடி பிள்ளைகளுடன் அவள் வந்து நின்றது நேற்றைய மனதின் கனத்தை குறைத்திருந்தாலும் கூட இனி என்ன என்ற கேள்வி அவனுள் பெரும் சூறாவளியாக சுழற்றி அடித்துக்கொண்டுதான் இருந்தது.